வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே அன்பிகளே ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஆண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதவிகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது நீங்கள் சொன்ன தேதியில்தான் பணவரவு வருகிறது நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்கள் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள் தான் அஸ்ட்ராலஜி காட் என்றும் கூறியுள்ளார்கள் நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்றுமதத்தினரும் கூறியுள்ளார்கள் இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும் இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவிலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன் அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட் வாயிலாக ஜோதிடத்தை அறிவிலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன் அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகா ஜோதிட தியான டிரஸ்ட் அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள் பணமாகவோ பொருளாகவோ அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபோட் மீல் இருக்கிறது அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம் நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம் நன்றி வணக்கம் உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்திவிடுங்கள் நீங்கள் மதிக்கத்தக்க பெரிய மனிதரிடமிருந்து பொருள் ஆதாயம் இது கிடைக்க பெறும் கிடைக்க பெறும் கிடைக்க பெறும் பல விதத்திலும் கடன் வழக்கு நோய் தொந்தரவுகள் உங்கள் வாட்டி வதைக்கும் வாட்டி பதைக்கும் மூணு இஎம்ஐ போனாதான் என்பிஏன்னா அதுக்கு ஒரு இஎம்ஐ முன்னாடியே சொத்துக்களை காப்பாற்றிடுவீங்க அந்த சொத்துக்களை விடுவீர்கள் காப்பாற்றி விடுவீர்கள் விடுவீர்கள் இந்த நேரத்தில் பெண்களுக்கு மட்டும் கருச்சிதவி ஏற்படும் இன்னும் சில பேருக்கு அறுவை சிகிச்சை ஏற்படலாம் பைபாஸ் சர்ஜரி ஆண் பெண்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும் உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார் The ஒன் and only Hattrick Success Astrologer in India ஜோதிட சத்குருஜி மெஹரு தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே அன்பிலே நான் தற்போது சோபகிருது வருடம் தை மாதம் கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலே கூறவுள்ளேன் காலம் பதினான்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ரெண்டு நாற்பத்தி ஒன்று முதல் பதிமூணு செவ்வாய்க்கிழமை அன்பிகளே நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள் நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள் புத்திகள் அந்தரங்கள் சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன் அதுதான் ராசி பலன் வார ராசி பலன் மாத ராசி பலன் வருட ராசி பலன் குரு பயிற்சி பலன் சரி பயிற்சி பலன் ராகேதி பயிற்சி பலனை தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம் நன்றி வணக்கம் என்ன ராசி அன்பர்களே இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே முத்தான ஐந்து பலன்களோடு ஆரம்பிக்கிற நோட் பண்ணுங்க கடந்த பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்த காலகட்டம் முயற்சி கை கொடுது என்ன கை கொடுது முயற்சி கை கொடுது கடுமையான உழைப்பு கடுமையான முயற்சி முற்போக்கு வாழ்க்கைங்க அந்த முற்போக்கு வாழ்க்கைக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு போட்டு மண்டையை கொடைறீங்க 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 அந்த மாதிரி உங்கள் மண்டைய மூளையும் போட்டு கொடைஞ்சி எடுக்கிறீங்க அங்கிருந்து வாங்க பத இருபத்தாறு அங்கிருந்து இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் அந்த இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்த காலகட்டம் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக பொருள் ஆதாயம் நீங்கள் மதிக்கத்தக்க பெரிய மனிதனிடமிருந்து பொருள் ஆதாயம் இது கிடைக்க பெறும் கிடைக்க பெறும் கிடைக்க பெறும் அதனால் அதே சமயத்தில் சிறு பிள்ளைகள் இருந்தால் அவர்கள் பாலியல் வன்புணர்வில் சிக்குவதற்கு அதிகாரம் எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க சிறார்களுக்கும் இப்போ முதிர் கனிகளால் நடக்குது வருது பாலிம்பியில் காப்பாற்றிக்கிங்க பொதுவா கணவன் மனைவிக்கும் இந்த காலகட்டத்தில் காமம் அதிகமாக இருக்கும் அனுபவிங்க அங்கிருந்து வாங்க வருகின்ற இருபத்தெட்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வருகின்ற இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஐந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி மீண்டும் சொல்கின்றேன் வருகின்ற இருபத்தி எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஐந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலும் பல விதத்திலும் கடன் வழக்கு நோய் தொந்தரவுகள் உங்கள் வாட்டி வதைக்கும் வாட்டி வதைக்கும் அங்கிருந்து வாங்க பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சொத்துக்கள் கைவிட்டு போயிடுமோ வீடு மனை வாகனம் கைவிட்டு போயிடுமோ என்று நீங்கள் மனசுக்குள்ளே வந்து ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன் இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன் ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள் இதை ஜோதிட அறிவிலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன ஜோதிடம் வேதத்தின் கண் என்று இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள் அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சுக்குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி நல்ல திருமண யோகம் நல்ல குழந்தை பாக்கியம் நல்ல வீடு மனை வாகன யோகம் சகல ஐஸ்வர்யங்களில் பெற முடியும் நன்றி பயம் இருக்கும் அந்த பயம் வந்து அதுக்கு முன்னாடி வரலாம் பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முன்னாடி வரல மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும் அந்த பயம் நீங்கும் மூணு இஎம்ஐ போனாதான் என்பி அதுக்கு ஒரு இஎம்ஐ முன்னாடியே சொத்துக்களை காப்பாற்றிடுவீங்க அந்த சொத்துக்களை காப்பாற்றி விடுவீர்கள் காப்பாற்றி விடுவீர்கள் காப்பாற்றி விடுவீர்கள் அதனால் கவலை வேண்டாம் கைவிட்டு போயிடுமோ நினைச்ச வாகனம் காப்பாற்றப்படும் கைவிட்டு போய்டோன்னு நினைச்ச சொத்து காப்பாற்றப்படும் கைவிட்டு போயிடுமோ நினைச்ச ஸ்டேட்டஸ் காப்பாற்றப்படும் ஆகையினால் இது ஒரு பொற்காலம் நல்ல காலம் பெரிய மனிதர்கள் ஆதரவு அவர்களுடைய பொருளாதாரம் நீங்கள் கேட்டவுடன் உங்களுக்கு ஆபத்தில் கொடுத்து கை கொடுப்பார்கள் அங்கிருந்து வாங்க அஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பொற்காலமுங்க என்ன காலம் பொற்காலம் அற்புதமான காலம் பொற்காலம் நல்ல முயற்சி வருது இந்த நேரத்தில் பெண்களுக்கு மட்டும் கருச்சுதவி ஏற்படும் இன்னும் சில பேருக்கு அறுவை சிகிச்சை ஏற்படலாம் பைபாஸ் சர்ஜரி ஆண் பெண்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும் பிபி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஆனால் முயற்சி கை கூடும் ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல ஒரு வரும்படி வரும் பிறகு எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம் அற்புத காலகட்டம் ஷேர் பிஸ்னஸ்ஸு லாட்ரி இதன் போல விஷயங்கள் எல்லாம் கை கொடுக்கும் பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த ஐந்து ஆண்டுகளாக பணவரவு நாட்களும் சந்திராஷ் நாட்களும் இந்த பதிவின் கடைசியில் தரப்படுகிறது அதை நீங்கள் மட்டும் அனுபவிப்பாக அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சாரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மாத ராசி பலாபலன்கள் நன்றி வணக்கம் விதி மதி கதி விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம் மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம் விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாக கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி வாஸ்து சாஸ்திரம் ஹீப்ரு பிரைமரி நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம் ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கேட்டு கதிங்கிற சூரிய லக்கணம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம் அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாக மாற்றலாம் அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும் ஒவ்வொரு ராசி மேஷ ராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாட்கள் தரப்போகிறேன் அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபித்தம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயில் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக்கொள்வீர்கள் அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும் நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும் அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள் அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள் அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும் அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டிர நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்களும் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது சர்வம் சந்திர கலாபித்தம் சர்வம் சந்திரகலாபித்தம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம் அப்படி என்றால் மதியின் மயம் சந்திரன் என்றால் மதி உங்களுடைய பல பிரிவினுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள்தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து திசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும் யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும் யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு 12 மாரகாதிபதி தச நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும் இப்படிதான் தான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது